Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. திராவிட கட்சிகளை பார்த்தீங்கன்னா ஒன்று அழிஞ்சிரும்னு சொல்கிற மாதிரி. ஸோ அதிமுக மென்ஷன் பண்ணி சொன்னோன்னே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா ரிப்ளையும் கொடுத்துருக்காங்க. அதிமுக என்றைக்குமே அழியாதுங்க, ஸோ அது வந்து அழியறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதிமுக ஜெயிக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அவங்களோட பத்திரிக்கையில் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா, ஏன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் வந்து இரட்டை இலை சிம்பல் இருக்குது, கட்சியும் இருக்குது. ஓபிஎஸ்ஸை சந்திக்க மறுத்ததுக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு காரணமாக இருக்குமா? ஏன்னா ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா சந்திப்பு நடக்கும் நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் நடக்கவே இல்லை. திருப்பியும் சசிகலா பார்த்தீங்கன்னா பாஜகவோட மோத தயாராகிட்டாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட மோதுவாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பாஜக ஏதாச்சும் வந்து நீங்கள் என்கிட்டயே மோதிங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, சின்னம்மா தான் முடிவு எடுத்தாங்கன்ற மாதிரி வந்து சொல்லிடுவார். இப்போ ஏற்கனவே சிஏ சட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அது கூட நான் முடிவு எடுக்கலாங்க, ஓபிஎஸ் தான் முடிவு எடுத்தாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி பல்ட்டி அடிக்க முடியுமோ அந்த மாதிரி அடிப்பார். ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஓபிஎஸ் ஜெயிச்சிட்டாருன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம் தான். ஏன்னா பாஜக யாருமே ஜெயிக்கல, ஓபிஎஸ் மட்டும் அவங்க ஜெயிச்சு வர்றாருன்னா மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கட்சி அவர்கிட்ட போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுதான் அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கட்சி பார்த்தீங்கன்னா தினகரன்ட்ட ஓபிஎஸ் அண்ணன்ட்ட வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தினகரன் அமமுக வச்சிருக்காரு, அவர்கிட்ட போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ட்ட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல சசிகலா பேரை யாருமே யூஸ் பண்ணல. அப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலையில் இருக்கான்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.